الله تعالى وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமிக்க ரமலான் மாதத்தில் 22 நோன்புகளை நிறைவு செய்து 23வது தராவிஹை நிறைவு செய்த நிலையில் அல்லாஹ் நம்மை இந்த இடத்துல ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களில் உடல் ஆரோக்கியத்தோடு நோன்பு நோற்று நரகத்தினுடைய விடுதலையை முழுமையாக பெறக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட பல்வேறு அத்தியாயங்கள் ஓதப்பட்டன. அதிலும் குறிப்பாக ஒரு அடியான் ஒரு பாவமான காரியத்தை செய்துவிட்ட பிறகு உண்மையான விசுவாசியாக இருந்தால் தான் செய்த அந்த பாவம் அவனை உறங்க விடாது, சதாவும் துரத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும். அதே சமயத்தில் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நினைத்து அவன் செய்யாமல் இருந்தான் என்று சொன்னால் அது குறித்து அது வருத்தப்படக்கூடிய ஒரு உணர்வையும் ஏற்படுத்தும். சுருக்கமாக சொன்னால் மனசாட்சி என்பது ஒரு அழகான அருட்கொடையாக இருக்கிறது. ஒரு அடியான் பாவத்தை செய்ய நாடும் பொழுது அல்லது செய்துவிட்ட பிறகு உண்மையான விசுவாசியாக இருந்தால் அவனை அந்த பாவம் துரத்தும். நீ இந்த காரியத்தை செஞ்சிட்ட, நீ இதை செஞ்சிட்ட, இதுக்காக நீ என்ன செய்ய, அல்லாஹ்வுக்கு தௌபா செய், அல்லது இது சம்பந்தமா நீ என்ன செய்ய, ஒரு பாவ மன்னிப்பு தேடு என்று அவனுடைய மனசாட்சி உறுத்த ஆரம்பிக்கும். இது அருட்கொடை என்கிறார்கள் இமாம்கள். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனித சமுதாயத்தில் எல்லா ஆற்றலும் இருக்கிறது. எல்லா ஆற்றலும் இருக்கக்கூடிய இந்த மனித சமூகம் பாவமான காரியங்களை எண்ணி அவன் தன்னுடைய பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தை அழும் பொழுதுதான் நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கிறான். இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு வசனத்தை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சூரா ஹதீத் என்ற அத்தியாயத்தில் அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் அப்படி என்று ஒரு வசனம் வருகிறது.
அந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன குறிப்பிடுகிறான்? இன்னும் நேரம் வரவில்லையா? அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு அவருடைய உள்ளத்திலே எந்த விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய பயம் இன்னும் ஏற்படவில்லையா என்று அல்லாஹ் அந்த அத்தியாயத்தில் கேட்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதும் பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். ஹஸ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மாமேதை, ஒரு மார்க்க அறிஞர். ஆனால் அவருடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, மிகப்பெரிய கொள்ள கூட்டத்தினுடைய தலைவர். அவருடைய ஆரம்ப காலம் கொள்ள கூட்டத்தினுடைய தலைவர். ஒரு நாள் என்ன செய்யறாரு, ஒரு மாளிகைக்கு திருட போறாங்க. ஒரு மாளிகைக்கு திருட போறாங்க. திருட போகும் பொழுது இரவு நேரத்துல போறாங்க. போய் அப்படி சுத்தி முத்தியும் பாக்குறாங்க. மாளிகை உள்ள பூந்தாச்சு, எல்லா இடமும் அப்படியே ஒரு நோட்டம் விட்டுட்டு கடைசியா ஒரு அறைக்குள்ள போய் திருடலாம்னு சொல்லி போகும் பொழுது அங்க ஒரு பெண்மணி குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். குர்ஆனிலே இன்றைய தினம் தராவிகில ஓதப்பட்ட ஒரு வசனமான சூரா ஹதீத் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு வசனமான அலம் யஅனி லில்லதீன ஆமனு, இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பிறகு இன்னும் அவர்களுக்கு நேரம் வரவில்லையா? அன் தக்ஷஅ குலூபுஹும் லிஸிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா என்ற அந்த வசனத்தை ஒரு பெண்மணி ஓதிக்கொண்டிருக்கிறார். ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படியே என்ன செய்றாங்க, அந்த வசனத்தை கேட்ட உடனே டக்குன்னு நின்றுறாங்க. அவங்க மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் மனசாட்சி, இதுதான் அருட்கொடை என்கிறது இஸ்லாம். அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளின் மிகப்பெரிய அருட்கொடை மனசாட்சி. அந்த ஒரு வசனத்தை கேட்ட பிறகு அப்படி நின்றுறாங்க ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நின்னது மட்டும் இல்ல, தன்னுடைய சகாக்கள் அனை பற்றி எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, நாம இந்த வீட்டுல திருட வேண்டாம், வாங்க நம்ம போயிடலாம்னு சொல்லி என்ன செய்யறாங்க, திரும்பி ரிட்டர்ன் போயிடுறாங்க. போனது மட்டும் இல்ல, போய் உக்காந்துகிட்டு என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆயத்தை மீண்டும் மீண்டும் தன்னுடைய அந்த மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த மனசாட்சி உறுத்துது. இத்தனை ஆண்டுகளா நாம் என்ன செஞ்சிட்டோம், பாவமான ஒரு காரியத்தை, அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை நம்ம செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த மனசு என்ன செய்து உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, உடனே என்ன செய்யறாங்க, சஹாக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சத்தியம் செய்யறாங்க, இனிமே என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ் மீது ஆணையா இனி நாம் என்ன செய்ய மாட்டோம், இந்த திருட்டு தொழிலை விட்டுட்டு திருடவே மாட்டோம் மௌத்து வரைக்கும் சொல்லி சத்தியம் செஞ்சாங்க. பிற்காலத்துல அவர்களுடைய அந்த மனசாட்சி உறுத்தலுடைய காரணமா அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சு தௌபாவை ஏத்துக்கிட்டு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா குர்ஆனை விரிவுரை செய்யக்கூடிய முஃபஸ்ஸிர் ஆயிட்டாங்க பிற்காலத்துல. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நாம சிந்திக்கணும், மனசாட்சி உறுத்தணும். ஒரு பாவத்தை செஞ்சுட்டா என்ன செய்யணும், பயம் ஏற்படணும். அந்த குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் என்கிறது குர்ஆன். இன்னும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் வரவில்லையா என்று கேட்கிறது. இன்னைக்கெல்லாம் மனசாட்சி உறுத்துறது இல்லை, பாவத்தை பாவமாக கருதுவதில்லை சகோதரர்களே. பாவத்தை பாவமா என்ன செய்யறது இல்லை, கருதுறது கூட இல்லை. ஹஸரத் சயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மாகாண மக்களுக்கு ஆட்சியாளரா ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள நியமனம் செய்றாங்க. நியமனம் செஞ்ச பிறகு அந்த ஒரு மாகாணத்தினுடைய ஆளுநரா ஹஸரத் சயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா நியமிக்கப்படுறாங்க கவர்னரா. அப்ப கவர்னருடைய வேலை என்ன? அரசு பணிகளை கவனிக்கணும், மக்களை சந்திக்கணும். இன்னைக்கு உள்ள கவர்னர்லாம் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது, மக்களை சந்திக்கிறதுக்கு வேலையே கிடையாது. இன்னைக்கு உள்ள கவர்னர் போஸ்ட் கூட தேவையே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மக்களோட மக்களா இருக்கிறவர் தான் கவர்னரா இருக்க முடியும். மக்களுடைய பிரச்சனையை சந்திச்சு மக்களுடைய பிரச்சனையை கேட்டு சரி செய்யக்கூடியவர் தான் கவர்னரா இருக்க முடியும். ஆனா இப்ப உள்ள கவர்னர்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு நிலையே இல்லை. ராஷ்டிரபதி அதாவது ராஜ்பவன்ல சும்மா சொகுசு வாழ்க்கை தான் இன்னைக்கெல்லாம், அப்படிதான் ஆக்கி வச்சிருக்காங்க இன்னைக்கு அரசு. ஆனா அன்னைக்குள்ள உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்களுடைய ஆட்சி காலத்துல கவர்னர்கள் நியமிக்கப்பட்டாக்கா மக்களோட மக்களா இருப்பாங்க. உமர் அலி அல்லாஹ் தஆலா என்ன செய்வாங்க, மக்களோட மக்களா இருக்கணும், மக்களுடைய குறைகளை கேட்கணும், மக்களுடைய குறைகளை கேட்டு அறிஞ்சு அதை நிவர்த்தி செய்யணும். இதுதான் நீதிபதியுடைய ஒரு கவர்னருடைய வேலையா இருந்துச்சு. அப்போ சயீத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வேலை என்னவா இருந்துச்சு? உமர் அலி அல்லாஹ் தஆலா கட்டளை அடிப்படையில இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லி அவங்க கட்டளையிடுறாங்க. ஆனா அந்த வேலையில குறை வச்சிடறாரு சயீத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹ் தஆலா. மக்கள் என்ன செஞ்சாங்க, உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்கள்ட்ட வந்து புகார் பண்றாங்க. ஒரு 4 வகையான புகார் சொல்றாங்க. அதுல முதல் புகார் என்னன்னா, கலீஃபா உமர் அவர்களே, இவர் எங்களுக்கு நியமிக்கப்பட்ட கவர்னர், ஆனா என்ன செய்யறது இல்ல, வேலைக்கு ரொம்ப தாமதமா வர்றார், குறித்த நேரத்தில் வேலைக்கு வர்றதில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, இரவு நேரங்களில் எங்களுடைய குறைகள் எல்லாம் என்ன செய்யறதில்ல, இவர் கேட்கறதே இல்லை. குறையை கேட்கணும், அதுவும் செய்யறதில்ல. மூணாவது, மாதத்தில் 2 நாட்கள் எங்களை சந்திக்கணும்ன்றது அரசு ஆணை, அதுவும் அவர் செய்யறதில்ல. மாசத்துல 2 தடவை என்ன செய்யணும், மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட மனுக்களை வாங்கி அவங்களுக்கு உண்டான என்ன தேவையோ அதை நிறைவு செய்யணும், அதையும் செய்யறதில்லை. நாலாவது, ஒரு திடீர் திடீர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இப்படிப்பட்ட குறைகள்லாம் சயீத் இப்னு ஆமீர் இவங்கள்ட்ட இந்த கவர்னர்கிட்ட இருக்கு, கலீஃபா இதுக்கு தீர்வு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் புகார் செய்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ் துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், நான் சயீத் இப்னு ஆமீர் மேல மிக ஒரு கண்ணியம் வச்சிருக்கேன், இந்த மக்கள்லாம் வந்து புகார் சொல்றாங்க, யா அல்லாஹ் அவர் விஷயத்துல எனக்கு நீ நலவே நாடு. இப்போ யாராவது ஒருத்தர் மேல மரியாதை கண்ணியம் வச்சுட்டா, சுருக்கமா சொன்னா லவ் ஏற்பட்டு காதல் ஏற்பட்டுச்சுன்னா அவர் என்ன செஞ்சாலும் இவருக்கு என்ன செய்யாது, அவர் ஏதாவது பாவமான காரியம் செஞ்சா கூட இவருக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. ஏன்? அவர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை நலவு. அதனால அந்த மனசாட்சி என்ன செய்யாது, அவர் மேல தவறான எண்ணம் கொள்ளாது. அது சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவங்க மேல உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மனசு மேல மனசாட்சி மேல அபார நம்பிக்கை வச்சிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் புகார் சொல்லிட்டாங்க. எப்படியா இருந்தாலும் என்ன செய்யணும், ஒரு புகார் கொடுக்கப்பட்டுச்சுன்னா அதை விசாரிக்க வேண்டியது அரசனுடைய கடமை, கலீஃபா உமருடைய கடமை. அதனால கூப்பிட்டு விட்டு கேட்கிறாங்க, ஆமீரே உங்கள் மேல மக்கள் 4 வகையான புகார் சொல்லியிருக்காங்களே, இதுக்கு நீங்க விளக்கம் சொல்லியாகணும்னு சொல்லி கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களை கூப்பிட்டு கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, கலீஃபா அவர்களே, மக்கள் என் மேல சொன்ன குற்றச்சாட்டு என்பது உண்மைதான். ஏன்னா நான் அரசாங்க ஊழியனாக இருந்தாலும் கவர்னராக இருந்தாலும் எனது வீட்டினுடைய வேலைகளை நான் மட்டுமே செய்கிறேன். எங்க வீட்டுல வேலையாள் கிடையாது, எங்க வீட்டுல எந்த அடிமையும் நான் வச்சுக்கல. என் குடும்பத்துக்கு தேவையான வீட்டு வேலைகளை, அவங்களுக்கு தேவையான உணவுடைய வேலைகளை எல்லாம் தினமும் நானே என்ன செய்யறேன், காலையில எந்திரிச்சு அவங்களுக்கு தேவையான ரொட்டி மாவு பிசைஞ்சு அவங்களுக்கு எல்லா வகையான இதையும் சமைச்சு கொடுத்துட்டு தான் நான் வரேன். அதனால என்னால என்ன செய்ய முடியல, பணிக்கு குறித்த நேரத்தில் வர முடியல. ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வின் சத்தியமா ரெண்டாவது குற்றச்சாட்டு என் மேல சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பகலெல்லாம் நான் இவர்களுக்காக உழைக்கிறேன், இரவு நேரத்தில் என் ரப்பிடத்துல நான் முறையிடறதுக்காண்டி போயிடுறேன். மக்கள் சொன்னாங்கல்ல, இவர் என்ன செய்ய மாட்டாரு, இரவு காலங்கள்ல எங்களுடைய மனு கொடுத்தா அதை வாங்க மாட்டாரு, எங்கள்கிட்ட பேச மாட்டாரு சொன்னாங்கல்ல, நான் என் ரப்ப சந்திக்கிறதுக்காண்டி என்ன செஞ்சிடறேன், இரவு நேரத்துல போயிடுறேன், இதனால மக்களை என்னால சந்திக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூணாவது குற்றச்சாட்டு, மக்கள் சொன்னாங்கல்ல, மூணாவது குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது, என்கிட்ட எந்த விதமான பிரத்யேகமான இது ஆடையெல்லாம் கிடையாது, இருக்கிறது ரெண்டு ஆடை, ஒன்னை நான் துவைச்சு போட்டுருவேன், இன்னொன்னு என்ன செஞ்சிருவேன், உடுத்திக்குவேன். இப்படி ரெண்டே ரெண்டு ஆடை இருக்கிறதுனால இதை நான் காய போட்டு துவைச்சு காய போட்டு செலவை நானே பண்ணிட்டு வர்றதுனால என்ன செய்யுது எனக்கு, அதனால என்ன செய்ய முடியல, என் வேலையை நானே செஞ்சதுனால மக்களுக்கு நேரம் கொடுக்க முடியல. நாலாவது குற்றச்சாட்டு என்று சொன்னாங்கல்ல, இஸ்லாத்தை நான் ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி ஹஸ்ரத் ஹுபைப் இப்னு அதீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க விரோதிகளால் கொல்லப்பட்டாங்க. அவங்க மேல் நல்ல அபிப்பிராயம் வச்சிருந்தேன், எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். திடீர்னு ஒரு நாள் என்ன செய்யப்பட்டார், ஒரு கொல்ல குறைஷிகள் அவங்களை மிக கொடூரமா கொலை செஞ்சுட்டாங்க. அதை நான் ஒவ்வொரு நாளும் என் மனசாட்சி உறுத்தி கொண்டே இருக்கிறது. என் மனசாட்சி உறுத்துது. எப்படி உறுத்துது? உன்னுடைய நண்பர் வெட்டி கொலை செய்யப்பட்டுட்டாரு, ஏன்னா நீ மட்டும் எப்படி என்ன செய்யற, சந்தோஷமா இருக்கியா, உன் நண்பருடைய நிலை என்னன்னு நீ பாக்குறியான்னு சொல்லி என் மனசாட்சி உறுத்துது. அதை நான் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கிறேன், அதனால நான் மயக்கம் போட்டு விழுந்துடுறேன். இதுதான் ஹலீஃபா அவர்களே என் மீது உண்டான குற்றச்சாட்டு. இதுக்கு நீங்க என்ன தீர்ப்பு செஞ்சாலும் நான் என்ன செய்ய ஏத்துக்கிறேன்னு சொல்லி ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இந்த செய்தியை வந்து சொல்றார். அருமையானவர்களே, இதை கேட்டுவிட்டு ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இவருடைய சயீத் இப்னு ஆமிருடைய குற்றம் குறைகளை நீ மன்னிச்சியா அல்லாஹ், அவருடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னிச்சு அந்த மக்களுக்கும் சயீத் இப்னு ஆமிருக்கும் ஹிதாயத்தை கொடுன்னு சொல்லி ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு துஆ செய்றாங்க. அருமையானவர்களே, அப்போ மனசாட்சி என்பது உறுத்தணும். ஹுபைப் இப்னு அதீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கொலை, அவர்கள் கொடூரமான முறையில குறைஷிகளால் கொலை செய்யப்பட்ட அந்த நிலை, அந்த மனசாட்சி உறுத்தலின் காரணமாகத்தான் அடிக்கடி இவங்க என்ன செய்றாங்க, அதை சிந்திச்சு மயக்கம் போட்டுறாங்க. அப்போ ஒரு பாவமான காரியத்தை நாம செய்ய நாடும் பொழுதும் அல்லது ஒரு நலவான செய்ய நாடும் பொழுதும் மனசாட்சிக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கணும். ஏன்னா குர்ஆன் சொல்லுகிறது, வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, இந்த நஃப்ஸை செம்மைப்படுத்தினானே அவன் மீது சத்தியமாக, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, யார் இந்த ஆன்மாவை நஃப்ஸை சரியான முறையில் வைத்துக் கொண்டானோ அவன் வெற்றி அடைந்து விட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப யாருக்கு வெற்றி? இந்த ஆன்மா நஃப்ஸ மனசாட்சியை சரியான முறையில் பயன்படுத்தியவர்களுக்கு வெற்றி என்பதை குர்ஆன் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ நஃப்ஸ மனசாட்சியில ஒரு பாவமான காரியம் நிகழ்ந்து விட்டால் அதற்காக நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல மனசாட்சி உறுத்தணும். உறுத்தல் ஏற்பட்டாதான் அவன் உண்மையான மூமினாக இருக்க முடியும். அதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முன்னால் சொன்ன ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வரலாறும் ஹஜ்ரத் சயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு பாவம் என்று தெரிந்துவிட்டால் மனசாட்சி உறுத்தணும், அதற்காக அல்லாஹ்வோட தௌபா செய்யணும், மீண்டும் வெளியே வரணும், மீண்டும் அந்த பாவங்கள் செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி செய்யணும். அத்தகைய நல்லதொரு தௌஃபீகை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய இந்த காலங்களிலே நரகத்திலிருந்து பரிபூர்ணமான முறையில் விடுதலையை பெறக்கூடிய நல்லது தௌஃபீகை வல்ல ரஹ்மான் முழு உம்மத்துக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.